இது பாருங்க மீன், செத்தல் மீன், சுறா குஞ்சுகள் எல்லாம் வருது. நண்டு ஒரு கிலோ 2500 ரூபா போகுது. ஐயா ஒரு ஆள் வார மீன் பிடிச்சு வந்து எத்தனை கிலோ ஒன்று பாப்போம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் மாதகலுக்கு பக்கத்தில் இருக்கிற குசுமந்துறை என்ற கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து நிறைய சூட மீன் பிடிபட்டு இருக்குது. நிறைய எல்லாருமே சூட மீன் தான் விற்று கொண்டிருக்கிறோம், பிடிச்சு கொண்டிருக்கிறோம். சந்தையும் இருக்கு, போய் பார்ப்போம். மீனும் வேண்டணும். அதான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மாதகலில் உள்ள சந்தைக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தா பேர மீன் எடுத்து போட்டு கொண்டிருக்காரு அண்ணன். பேர இருக்கு என்ன நண்டை பாருங்க, நீலக்கால் நண்டு செத்தலோ. இதுக்கு ஒரு மீன் ஒன்று வந்திருக்கு, அதுக்கு பேர் செத்தலாம். இது என்ன சீசனோ இப்படி வர்ற இந்த சூட மீன் இப்போ? இங்க பாருங்க மீன், செத்தல் மீன். இது எவ்வளோ போமண்ணா?
இது கொம்பை இருக்கிறாங்க கிலோ 500 ரூபா.
இதுக்கு மட்டுமா போய் வந்த நீங்க? கட்டா மீன் வித்தியாசமா இருக்குண்ணே.
இதுக்கு தான் போன மீன் பிடிக்கும், ஆனால் பிடிச்சது மட்டும்தான்.
வீடு என்ன இவ்வளோ போய்?
சில சில தெரியுமா பேரு.
ம் அப்போ இதை தாங்க நிறுத்தாங்க.
இந்த குட்டை இதே நிறுத்த கொடு.
அது இவர் நிற்கிறார். வேண்டின மீனை நெருக்க போகிறோம். சூடதானோ என்ன? நண்டு ஒரு கிலோ 2500 ரூபா போகுது.
இது என்ன மீன்? தலைவை. உயிரோட இருக்கு, உயிரோட இருக்கும்.
2500.
இன்றைக்கு மாதல் கடற்கரை ஃபுல்லாகவே இந்த மீன் தான் பிடிபட்டிருக்கு. இங்கே பாருங்க, இதே மாதிரி இங்கேயும் பிடிபட்டிருக்கு. ஐயா ஒரு ஆள் வார மீன் பிடிச்சு வந்து நடந்து போய் பார்ப்போம். என்ன மீன் ஐயா வருது? ஓராதா? கிளி மீன். விடியவே சந்தைக்கு வந்துட்டோம். நிறைய சூட மீன் தான் கிடக்குது. சூட மீன் தான் இல்லடம். மீன் பிடிச்சு வந்திருக்கிற சுறா குஞ்சுகள் எல்லாம் வருது. 10 கிலோ. ஐயா இது என்ன மீன் இந்த பேர்? ஆ, மணலையா? மதலையா? இது கருந்திரளியா பாருங்க. இது சுறா, அது தெரியும். இங்க கொஞ்சம் கலர் மீன் எல்லாம் இருக்கு. ஐயா பாப்பா மீன் என்ன பிரிச்சு போடுறாருன்னு. இது எந்த சந்தைக்கு ஐயா போகுது? சங்கானைக்கா? இது என்ன பேர் இருக்கு? ஆ, உரு மீனா? இது என்ன ஒரு மேரி கிடக்கு.
நான் எல்லா மீனும் போய் நான் அங்கே வேற வேற உழைக்கணும் ஆண்டு.
ஆ, ஐயா அதில் வெட்டி கொண்டிருக்கிற மீன்,
கொஞ்சம் பெரிய வியாபாரி பார்க்குறது.
மதியம் கிடக்கும் அதை சாப்பிட
புரியோடா?
ஆ.
அதெல்லாம் இப்படி.
ம்.
கழுத்து மீன்.
கண்கடா கம் கண்டு 3 நாளைக்கு.
29 கிலோ கிளறு வருது. இங்கே ஏலம் போகுது, போய் பார்ப்போம் எவ்வளோ ஆசை போகுதுன்னு. பெரிய பேரை வந்துருக்கு. 1250 ரூபா. 1250 கிலோ போகுது. அதான். இது என்ன மீன்?
சரி சரி.
சேரியம்.
மாறமா ஓண்டோன்னா தானே.
பாரத வட்டியெல்லாம் காய்ச்சல்.
எத்தனை கிலோ ஒன்று பார்ப்போம். 32.5 கிலோ.
விடியனுடைய பாக்கு.
கொண்டு வரான்.
2000 அப்படி வேணும்.
ஓ 2000.
வீட்டு வீட்டு.
ஆ அதில் இதில் அவங்க
என்னிடம் குசுமாந்துறையோ அந்த இடத்துல வந்து மீன் வந்து நீங்கள் வேண்டனா மிகப்பெரிய மீன்கள் இருக்குன்னு குசுமந்துறை எனக்கு ஒரு மாதிரி தான் கிடக்கு. இங்கே வந்து நீங்கள் பெரிய மீன்கள், பேர மீன்கள் அதுகள் வேண்டலாம், சுறாக்கள் வேண்டலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. இப்போ சந்தை வந்து முடிய போது இப்போ சரியாக 8:45 ஆகுது. முடியவே வந்து இங்கே சந்தை தொடங்கிடும். அழகாக இருக்கிறது சைக்கிள். ஆனால் வந்து பேரை வந்து ஒரு கிலோ 2000 ரூபா போனது. நான் ஒரு மீன் வேணா 950 ரூபா வந்தது. 450 கிராம் கிட்டே இருந்தது. ஆனால் விலை தான். இதை விட சுழிபுரம் கடற்கரையில் நாங்கள் போய் வேண்டுறோம். நாங்கள் ஒரு கிலோ பேரை மீன் வந்து கிட்டத்தட்ட 1000 ரூபாய்க்கு ஏலத்தில் எடுக்கலாம். இது ஏலத்தில் எடுத்த ஆள்கிட்ட வேண்டினது சரியா.